3 முறை group 2 தேர்வு வெற்றி பெற்றிருக்கேன். நான் ரொம்ப வருஷம் படிக்கிறேன். நான் இப்போ தான் வந்தேன் அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழில் 100 மார்க்குக்கு அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த 15 கேள்வி, 15லேருந்து அந்த 20 கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதத்துல நீங்கள் தமிழ் முடிச்சிடலாம். நீங்கள் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் முடிக்கணும், சீக்கிரம் நான் முடிக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 75 அந்த 80 75 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. அதை தாண்டி போகிறதுக்கான வழி இல்லை. தயவு செஞ்சு தமிழுக்கு அந்த விதி பொருந்தாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை முடிக்காம TNPSC சஜஸ்ட் பண்ணுற தேவிரா இருக்குது, ஜெயம் இருக்குது, பாக்கியமேரி இருக்குது, மூவா இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேள்வியில் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் 30 to 40% மெட்டீரியலை தேடி போனவங்க இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. போட்டித் தேர்வில் TNPSCயில் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே அதில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் ஹின்ஸ் எடுக்கணுமா அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் எடுக்கிறத விட நீங்கள் TNPSC வந்து ஒரு போட்டித் தேர்வில் புதுசாக என்டர் ஆகுறீங்க, தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா சரிங்களா, நீங்கள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அந்த புத்தகமும் படிச்சாகணும். ஓகே, சோர்ஸ் இதுதான் சோர்ஸ். இப்போ இருக்கிற TNPSC பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் வெற்றி தீர்மானிக்கிறது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6 to 10 படிச்சா போதுமானு கேட்குறேன். இந்த 100 கேள்விக்கு 100க்கு 100 என்ன பண்ணலாம் சரிங்களா, சீக்கிரம் பாஸ் பண்ண என்ன வழி?
யூத் பேப்பரின் இனிய வணக்கம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Youth paper நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். என் பேர் சந்தோஷ்குமார். கடந்த 10 ஆண்டு காலமாக TNPSC police தேர்வு மற்றும் ஆசிரியர் தகுதி தேர்வு போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்றுனராக இருந்திருக்கேன். நானும் இப்போ அரசு பணியில் இருக்கேன். கடலூர் மாவட்ட காவல்துறையில் அமைச்சு பணியாளராக தற்போது பணியாற்றி வருகிறேன். 3 முறை group 2 தேர்வு வெற்றி பெற்றிருக்கேன். 2 முறை group 4 தேர்வில் வெற்றி பெற்றிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா TNPSC Group 2, group 4 இதில் தமிழ் வந்து மேஜர் பார்ட்டாக இருக்குது சரிங்களா. ஒரு 200 கேள்வி உள்ள ஒரு ப்ரிலிம்ஸில் group 4 ஆகட்டும் group 2 ஆகட்டும் 100 கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழ். அந்த 100 கேள்வி தமிழுக்கு தமிழ் தான் வெற்றி தீர்மானிக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த 100 கேள்விக்கு 100க்கு 100 என்ன பண்ணலாம் சரிங்களா, சீக்கிரம் பாஸ் பண்ண என்ன வழி, அது எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் பாட புத்தகம் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணுங்க. நீங்கள் படிக்க வேண்டிய சோர்ஸ் வந்து முதல்ல தமிழ் 6லிருந்து 12 வரைக்கும் படிச்சாகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 6 to 10 படிச்சா போதுமானு கேட்குறாங்களா, அப்படி கிடையாது. 11 12 சார் நான் group 4 தான் படிக்கிறேன், 11 12 அப்படிலாம் கிடையாதுங்க. 6லிருந்து 12 வரைக்கும் தமிழ் புத்தகம் கண்டிப்பாக அவசியம். அப்போ அதர் மெட்டீரியல்ஸ் போகணுமா? கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் முதல்ல இப்போ இருக்கிற TNPSC பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. 1-2 கொஸ்டின்ஸ் வேணால் வெளியில் போகலாம். நீங்கள் ஸ்கூல் புக்கு நீங்கள் கவர் பண்ணாலே கண்டிப்பாக நீங்கள் 100க்கு 100 நீங்கள் அடிக்க முடியும். 6லிருந்து 12 வரைக்கும் தமிழ் புத்தகம் படிக்கணும் சரிங்களா. அது மட்டும் போதுமா அப்படின்னா கிடையாது. முந்தைய சமச்சீர் புத்தகம், இப்போ கரண்ட் பார்த்தீங்கன்னா TNSCERT புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முந்தைய 2018க்கு முந்தைய சமச்சீர் புத்தகம் இருக்கு. அந்த புத்தகமும் படிச்சாகணும். அதுக்கு என்ன வித்தியாசம், இதுவும் படிக்கணும் அதுவும் அப்படியே கிடையாதுங்க. இதில் என்ன பாடம் இருக்கோ அதே தான் அங்கே இருக்கும். இங்கே 10வது பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் பாடம் இருக்கு, பெரியார் பாடம் இருக்குன்னா அதே அம்பேத்கர் பெரியார் தான் அங்கே இருப்பாங்க. இங்கே முகலாயர் மராத்தியர் இருக்காங்கன்னா அதே முகலாயர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சரிங்களா. அந்த பாட புத்தகம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும் சரிங்களா. சரி ஓகே. அப்போ வந்து முந்தைய சமச்சீர் புத்தகம் 6 to 12, இப்போ கரண்ட்ல உள்ள TNSCERT Tamil புத்தகம் 6 to 12. Okay, source இதுதான் சோர்ஸ். நீங்கள் வேற எந்த இலக்கிய வரலாறு அதெல்லாம் எங்கேயுமே போக தேவையில்லைங்க சரிங்களா. இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே சார், நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு 10 hours approach பண்ணி படிக்கிறீங்க அப்படின்னா அதில் பாதிக்கு பாதி 5 மணி நேரம் அல்லது 6 மணி நேரம் நீங்கள் தமிழுக்கு தான் ஒதுக்கணும். நீங்கள் TNPSC வந்து ஒரு போட்டித் தேர்வில் புதுசாக என்டர் ஆகுறீங்க, நீங்கள் படிக்கணும், ஃபர்ஸ்ட் எக்ஸாம்லேயே இப்போ கிளியர் பண்ணணும், தமிழில் வந்து ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை தான் செஞ்சாகணுங்க. 10 மணி நேரம் படிக்கிறீங்கன்னா அதில் 6 மணி நேரம் தமிழுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஓகே, அந்த 6 மணி நேரம் என்ன பண்ணணும் சரிங்களா. நீங்கள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது தமிழ் நோட் வாங்கிக்கணுங்க. பேஜஸ் வந்து அதிகம் உள்ள நோட்டாக பார்த்து லாங் சைஸ் நோட், பெரிய நோட் எடுத்துக்கணும். மெட்டீரியல் பக்கம் தயவு செஞ்சு போகக்கூடாது. ஓகே, சிலபஸ் கையில் எடுத்துக்கோங்க. சரி, தமிழ் சிலபஸ் பார்த்தீங்கன்னா group4 group 2க்கு காமன் தான். சரிங்களா? 3 பார்ட் இருக்கும். இலக்கியம் ஃபர்ஸ்ட் இலக்கணம் இருக்கும், இலக்கியம் இருக்கும், உரைநடை இருக்கும். சரிங்களா? ஓகே, சிலபஸ் கையில் எடுத்துக்கோங்க. சிலபஸ் ஃபர்ஸ்ட் உள்வாங்கிடுங்க. இப்போ இலக்கியம் பார்ட் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இலக்கியம் இருக்குது. இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பாரதியார், பாரதிதாசன் இருக்குன்னா பாரதியார் எடுத்துக்கணும். 6ல இருந்து 12 வரைக்கும் உள்ள பாரதியார் சம்பந்தமான விஷயங்களை, படங்களை தொகுத்து நோட்ஸ் நீங்களாவே எழுதணுங்க. உங்க கைப்பட ஒன்று அப்படி செய்யலாம். சிலபஸ் வைஸ் நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா ஈஸியாக உங்கள் கைப்பட, ஏன்னா நீங்கள் புத்தகத்தை எடுக்கிறீங்க, படிக்கிறீங்க, உள்வாங்குறீங்க, அதை எப்படி நீங்கள் ஷார்ட்டாக நோட்ஸில் கொண்டு வரீங்க, திரும்ப உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் உள்ளதை எழுதுறீங்க, சீக்கிரம் உங்களுக்கு மெமரி ஆகும், மறக்காது. இல்லை நான் சார் நான் புக் வைஸ் போகிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். புக் வைஸ் போறீங்க அப்படின்னா ஒரு 6வது புத்தகம் எடுத்துக்கங்க. 6வது புத்தகத்தை எடுத்துட்டு அதில் உள்ளது, ஏன்னா அதில் எல்லாமே கலந்து வருங்க. உரைநடை, இலக்கியம் எல்லாமே அதில் வந்து துணைப்பாடம் எல்லாமே கலந்து வரும். நீங்கள் அட்டை டு அட்டை படிக்கணுங்க. அட்டை டு அட்டை கம்பல்சரி படிக்கணும். இது இந்த பார்ட் படிக்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் எடுக்கிறத விட நீங்கள் அட்டை டு அட்டை படிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? ஓகே, அதில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் ஹின்ஸ் எடுக்கணுமா அப்படின்னா கிடையாதுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹின்ஸ் எடுத்து தான் ஆகணும். அதில் எல்லா பாடமும் ஹின்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமான பாடம் சரிங்களா சிலபஸில் இருக்குது. இப்போ வந்து முத்துராமலிங்க தேவர் பாடம் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த முத்துராமலிங்க தேவர் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த முத்துராமலிங்க ஹெட்டிங் போட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் எழுதணுங்க. எழுதி அந்த மாதிரி ஒரு பெரிய பாடமாக இருக்குன்னா அதை மட்டும் நீங்கள் ஹின்ஸ் எடுத்தாலே போதும். ஹின்ஸ் எடுத்ததை படிச்சுட்டு நீங்கள் புக்கை படிச்சீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களுக்கு மெமரி ஆகிடும், மறக்காது. சரிங்களா? வருஷம் வந்து நிற்கும். நிறைய பேர் சொல்றது பார்த்தீங்கன்னா வருஷம்லாம் நிற்க மாட்டேங்க சார். அது காரணம் என்னன்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணுங்க. நீங்கள் பெரும்பாலும் நீங்கள் யார் வேணா கேளுங்க, போட்டித் தேர்வில் TNPSCயில் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே நோட்ஸ் எடுத்து படிச்சவங்க தான் இருப்பாங்க. இண்டிவிஜுவல் நோட்ஸ் எடுத்து படிச்சவங்க தான் இருப்பாங்க. மெட்டீரியல் தேடி போனவங்க இன்ன வரைக்கும் போயிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அதனால மெட்டீரியல் தயவு செஞ்சு போகாதீங்க. நோட்ஸ் எடுங்க, கஷ்டப்படாதீங்க. ஸ்டார்டிங் கண்டிப்பாக கஷ்டமா இருக்கும். நீங்கள் நோட்ஸ் எடுக்க கஷ்டமா இருக்கும், நிச்சயம் கஷ்டமா இருக்கும். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு வாரம் கஷ்டமா இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் ஒரு ஒரு நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. ஒரு 6வது தமிழ் புத்தகம் எடுத்துக்கங்க, அதை ஹின்ஸ் எடுத்துக்கங்க. அந்த ஹின்ஸ் எடுத்துட்டு ஒரு நாளை நீங்கள் எடுத்துடணுங்க. ஒரு நாளை நீங்கள் ஹின்ஸ் எடுத்துட்டு மீதி 2 நாள் 3 நாள் நீங்கள் 3 முறை படிக்கணுங்க. 3 முறை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா மறக்காதுங்க. சரிங்களா? ஓகே, படிச்சாச்சு. புத்தகம் 6வது புத்தகம் எடுத்தாச்சு, ஹின்ஸ் எடுத்தாச்சு. சரிங்களா? படிச்சாச்சு, 3 முறை படிச்சாச்சு. படிச்சது நம்ம கரெக்டாக படிச்சிருக்கோமா அப்படிங்கிறது என்ன பண்ணோம், நம்ம சரி பார்க்கணும். அதுக்கு டெஸ்ட் போகணும். TNPSC GK part பார்த்தீங்கன்னா சிலபஸ் வரைக்கும் நீங்கள் படிச்சாலே ஓரளவுக்கு கவர் ஆகிடும். ஆனால் தமிழுக்கு அப்படி கிடையாதுங்க. தமிழுக்கு அந்த விதி பொருந்தாது. தமிழுக்கு அந்த விதி பொருந்தாது. அட்டை டு அட்டை தான் படிச்சாகணும். கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணுறது அப்படி தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க. அட்டை டு அட்டை நீங்கள் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். அதுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கு ஹின்ஸ் எடுத்து படிக்கணும். ஒரு ஒரு புத்தகத்தையும் 3 முறை 4 முறை நீங்கள் படிக்கணும். ஹின்ஸ் எடுத்தும் படிக்கணும், ஹின்ஸ் எடுத்த பாயிண்ட்ஸும் படிக்கணும், ப்ளஸ் புத்தகம் படிக்கணும். மூணாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது வந்து டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அதை விட முக்கியம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் பார்க்கணும். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் நீங்கள் எடுத்து நீங்கள் அனலைஸ் பண்ணாலே உங்களுக்கு முடிஞ்சிடும். நிறைய கொஸ்டின்ஸ் உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேள்வியில் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் ஒரு 30 கேள்வி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் கொஸ்டின் நீங்கள் படிச்சாலே உங்களுக்கு வந்து ஒரு 30% கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு ரிப்பீட் ஆகிறது தான். நான் சொல்றது குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் 30 to 40% அதே கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகும். ரெண்டாவது வந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்க, நம்ம வந்து புக்கை ஃபுல்லாக படிக்கிறோம், அட்டை டு அட்டை படிக்கிறோம், கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்ற ஐடியா வரணும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உள்வாங்கணும். அது ஒன்று. ரெண்டாவது மெட்டீரியல் நோக்கி போகாதீங்க, எக்ஸ்ட்ரா போகாதீங்க. நான் ஸ்கூல் புக்லாம் படிச்சிட்டேன் சார், நான் ஸ்கூல் புக்லாம் படிச்சுட்டேன், 6 to 12 நான் நல்லா முடிச்சிட்டேன், தரவு பண்ணிட்டேன் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம், இலக்கிய வரலாறு புத்தகம் போகலாம். இலக்கிய வரலாறுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேவிரா இருக்குது, ஜெயம் இருக்குது, பாக்கியமேரி இருக்குது, மூவா இருக்குது.
சரிங்களா? எல்லாத்தையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். தேவிரா புத்தகம் போதும். TNPSC சஜஸ்ட் பண்ணுற தேவிரா புத்தகத்தில் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ கடைசியாக நடந்த தேர்வில் கூட தேவிரா புத்தகத்துலேருந்து கேள்வி வந்திருக்கு. குரூப் 2ல கூட கொஸ்டின்ஸ் தேவிராலும் வந்திருக்கு. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கை முடிக்காம இலக்கிய வரலாறு புத்தகம் போகக்கூடாது. ஸ்கூல் புக் 6 to 12 முடிச்சுட்டு தான் நீங்கள் போகணும். 6 to 12 நீங்கள் வந்து அட்டை டு அட்டை கண்டிப்பாக படிச்சாகணும். இதில் வந்து சிலபஸ் வச்சு படிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செஞ்சு தமிழுக்கு அந்த விதி பொருந்தாது. தமிழ் நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் அட்டை டு அட்டை படிக்கணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேள்வி பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் இருக்கணும்னு நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது. கூற்று வச்சு கேட்குறாங்க. சரிங்களா? கூற்று கொஸ்டின்ஸ் இருக்குது, ஒரு ஆஃப் பேஜ் இருக்குது. அந்த ஆஃப் பேஜ் இருக்கும்போது நீங்கள் ஒரு கூற்று கொஸ்டினை சீக்கிரம் நீங்கள் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் ஒரு 3 நிமிஷத்தில் நீங்கள் வந்து முடிச்சுட்டு வெளில போகணும் அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிக்கணும். அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து ஒரு கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதுன்னா முடிஞ்சு போச்சு, நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இல்லை கீழ்காண்ட கூற்றுகளில் தவறானது எது ஏவை இப்படி கட்ட அடிச்சிடலாம். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியில்லாதது எது, சரியானது அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. சரியானது அல்லாதது அந்த மாதிரிலாம் கேட்கும்போது அந்த கேள்வியை நம்ம அட்டன் பண்ணுற அளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் நம்ம படிக்கணும், புரிஞ்சுக்கணும். தமிழ் 100 கேள்வியில் இப்போ நீங்கள் ஒரு முதல் முறை படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 100க்கு ஒரு 95 அதுக்கு மேலே நீங்கள் ஸ்கோர் பண்ணி ஆகணுங்க. கம்பல்சரி ஸ்கோர் பண்ணி ஆகணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 75 அந்த 80 75 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. அதை தாண்டி போகிறதுக்கான வழி இல்லை. அதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் செய்ய வேண்டியது ஹின்ஸ் எடுத்து படிக்கல. நீங்கள் படிக்கும்போது ஆரம்பிக்கும் போதே அந்த வேலை செஞ்சிடணுங்க. ஹின்ஸ் எடுத்து படிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு புத்தகம் படிக்க 5 நாள் போதுங்க. ஒரு புத்தகம் வந்து 5-6 நாள் போதும். சரிங்களா? ஒரு 6வது புத்தகம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹின்ஸ் எடுத்து ஒரு 3 நாள் முடிச்சிடலாம். ஹின்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுங்க. நீங்கள் எக்ஸாம் கிட்ட போகும்போது ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஹின்ஸ் எடுக்காம படிச்சிட்டீங்கன்னா நீங்கள் 6th படிச்சுட்டு 7th போவீங்க. 7th போனதும் ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும், 6th மறந்து போயிடும். அடுத்து 8th போவீங்க, 6th மறந்துடும். சரிங்களா? 6th படிக்கிறீங்க, 6th முடிச்சுட்டு 7th போறீங்க, 7th படிக்கிறீங்க, திரும்ப 6th படிச்சுட்டு 7th வரும், திரும்ப 8th படிக்கிறீங்க, திரும்ப 6 7 8 சேர்த்து படிக்கிறீங்க. நீங்கள் சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக நீங்கள் முடிக்கணும், சீக்கிரம் நான் முடிக்கணும் மட்டும் தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கக்கூடாதுங்க. 6th 7th 8th போறீங்கன்னா திரும்ப என்ன பண்ணணும், 6 7 சேர்த்து படிக்கணும். 9th போறீங்கன்னா சேர்த்து தான் படிக்கணும். இல்லை சார் 9th புக்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பெருசாக, ஒரு நாளைக்கு இத்தனை பேஜஸ், ஒரு நாளைக்கு இத்தனை பேஜஸ் நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக பேர் பாஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஹின்ஸ் எடுத்து படித்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து டெஸ்ட் அதிகமாக போட்டு பார்க்கணும். டெஸ்ட்டு நீங்கள் வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நீங்கள் வந்து நீங்கள் இந்த முறை செஞ்சு பாருங்கள், ஹின்ஸ் எடுங்க, ஒரு நாள் ஆகுங்க. ஒரு புத்தகம் ஹின்ஸ் எடுக்க ஒரு நாள் 1.5 டேல நீங்கள் எடுத்துடணுங்க. ஃபுல்லாக நீங்கள் எடுத்துடணும். ஹின்ஸ் எடுத்துட்டு மீதி உள்ள ஒரு 4 டேஸில் நீங்கள் ஒரு 2 முறை அல்லது 3 முறை நீங்கள் படிச்சிடணும். ப்ளஸ் புக்லேயும் போய் நீங்கள் ஒரு முறை ரிவிஷன் பண்ணீங்கன்னா 7 டேஸ்ங்க. ஒரு புத்தகம் படிக்க ஒரு வாரம் தாங்க. சரிங்களா? ஒரு நாள் 1.5 டே அதுக்குள்ளே நீங்கள் ஹின்ஸ் எடுத்துட்டீங்க, மீதி உள்ள நாளை படிச்சிடுறீங்க. அப்போ ஒரு புத்தகத்துக்கு ஒரு வாரம். அப்போ வந்து 6லேருந்து 12 7 புத்தகம் இருக்குது. அப்போ 1.5 மாசத்துல நீங்கள் முடிச்சிடலாமே. ஒரு இன்னும் 2 வாரம் எக்ஸ்ட்ரா வச்சு 2 மாசத்துல நீங்கள் தமிழ் முடிச்சிடலாம். ஓகே, 2 மாசத்துல நீங்கள் தமிழ் உங்களால் முடிக்க முடியும். அதுக்கு வந்து 2 மாசத்துல நீங்கள் தமிழ் முடிக்கணும்னா ஹின்ஸ் எடுத்து படித்தா மட்டும் தான் சாத்தியம். அப்போ தான் படித்தது மறக்காது, வருஷமும் மறக்காது, இந்த பிரச்சனை இருக்காது. நான் பார்த்த வரைக்கும் நீங்கள் ஹின்ஸ் எடுக்காமல் படிச்சா நிச்சயம் மறக்கும். நீங்கள் 80 85 தாண்டி நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியாதுங்க, சிரமமாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் அந்த பிரச்சனை வரக்கூடாது. அபோவ் 90 95 நீங்கள் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஹின்ஸ் எடுத்து தான் படிக்கணும். அதாவது இந்த 100 கேள்வியில் முதல் 70 கேள்வி சிங்கிள் லைனோ இல்லை கூட்டு வச்சோ நீங்கள் அடிச்சிடலாம். சரிங்களா? அந்த அடுத்த அந்த 30 கேள்வியில் ஒரு 10-15 கேள்வி உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த எங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 12ங்க. நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் பார்த்தாலே 9, 10ல் மேக்ஸிமம் கவர் ஆகும், அதிகமான கொஷின்ஸ் வரும். அதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது கூட இப்போ எல்லாம் படிச்சிடுறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த 15 கேள்வி, 15லேருந்து அந்த 20 கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா 11, 12ங்க. 11, 12 ஸ்ட்ராங் பண்ணணும். அதாவது பழைய புத்தகமும் படிக்கணும், புது புத்தகம் கரண்ட்டில் உள்ள 11, 12 தமிழ், இது நீங்கள் படித்தா மட்டும்தான் அந்த 20 கேள்வி நீங்கள் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? நீங்கள் 6லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் இப்போ நல்லா ஸ்ட்ராங் பண்ணிடுறீங்க. 11, 12 அந்த அளவுக்கு நான் படிக்கல அப்படின்னா கண்டிப்பாக பிலோ 80 தான் ஸ்கோர் வரும். சரிங்களா? 11, 12 நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டாலே சரி, இலக்கிய வரலாறு கொஸ்டின் போகிறாங்க, வெளில போகிறாங்க, நிச்சயம் அடிக்க முடியும். டேரெக்டாக கேட்கலாம் கூட 11, 12 படித்தாலே அந்த கொஸ்டின் உங்களால் அடிக்க முடியும். கண்டிப்பாக அபோவ் 95, 98 உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது 11, 12 ஹின்ஸ் எடுத்து படிக்கணுங்க. நீங்கள் 6, 7ன்னு வராமல் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாமல் 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கஷ்டம் கிடையாது, கஷ்டமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் 10, 9 அப்படி போங்க. சரிங்களா? நீங்கள் போனீங்க அப்படின்னா அதிகமான முறை நீங்கள் படிக்கலாம். 6, 7, 8ன்னு வரும்பொழுது 6 படிச்சுட்டு 7, திரும்ப 6, 8 படிச்சுட்டு அப்படி வரதை விட உங்களுக்கு அதிகமான கொஸ்டின்ஸ், டஃப்பான கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா 9, 10ல் இருக்குது. 9, 10 வரைக்கும் நீங்கள் அடிச்சிருவீங்க, பிரச்சனை கிடையாது. அது வரைக்கும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா 75, 80 அடிச்சிருவீங்க. 80 to 95 and above நீங்கள் போகணும் அப்படின்னா 11, 12 இந்த இரண்டு தமிழ் புத்தகம் நீங்கள் படித்தா மட்டும்தான் அபோவ் 95 நீங்கள் கிராஸ் பண்ண முடியும். இது நிச்சயம் போதும், கண்டிப்பாக பண்ண முடியும். நான் ரொம்ப வருஷம் படிக்கிறேன், நான் இப்போ தான் வந்தேன் அப்படிலாம் கிடையாதுங்க. தமிழில் 100 மார்க்குக்கு 6லேருந்து 12 வரைக்கும் இப்போ உள்ள கரண்ட் பேட்டர்ன், TNPSC pattern பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஓல்டு புக்லையும் கேட்குறாங்க, ஓல்டு சமச்சீர்லையும் கேட்குறாங்க, கரண்ட் புக்லையும் கேட்குறாங்க. 60-40 அந்த ரேஷியோவில் இருக்குது. சரிங்களா? அதில் உள்ள கண்டென்ட் இங்கேயும் இருக்குது. கம்பல்சரி நான் இதுக்கப்புறம் வர எக்ஸாம்ஸ் அப்கமிங் பார்த்தீங்கன்னா group4 ஆகட்டும், இல்லை group2 ஆகட்டும், இல்லை லேப் அசிஸ்டண்ட்டோ, இல்லை இபி எந்த எக்ஸாம் ஆகட்டும், தமிழ் கம்பல்சரி ஆயிடுச்சு. தமிழில் நீங்கள் 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னா ஒரே வழி 6 to 12 பழைய புத்தகம், புதிய புத்தகம், சமச்சீர் வந்து எல்லாமே நீங்கள் ஹின்ஸ் எடுத்து படிக்கணும். ஹின்ஸ் எடுத்து படிக்கணும். 11, 12க்கு முக்கியத்துவம் அதிகம் கொடுங்க. 11, 12க்கு வந்து முக்கியத்துவம் அதிகம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அபோவ் 95 நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். இது ஒன்று. ஹின்ஸ் எடுத்து படிக்கிற மட்டும் தான் அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க, அபோவ் 95 ஸ்கோர் பண்ணுறாங்க. தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. தமிழில் வந்து அபோவ் 90 போனால் மட்டும்தான் நம்மளுக்கு ரிசல்ட் வரும்.